ஒரு சேலஞ்ச் கொடுக்குறேன் நீங்க படம் பாருங்க அதுக்கப்புறம் நீங்க என்ன திட்டுனாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படி திட்டினீங்கன்னா என்னோட படத்துல மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்ல எல்லாமே ஒரிஜினல் கண்டென்ட் ஒரிஜினல் கண்டென்ட் நான் ஏன் வந்து இத பத்தி இவ்ளோ பேசுறேன்னா இந்த ரிவ்யூவர்ஸ் பத்தி ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் போச்சு ப்ரொடியூசர்ஸ் மத்தியில சில ரிவ்யூவர்ஸ் வந்து ஒழுங்கா படத்தை பார்க்காம கரெக்டான ரிவ்யூஸ் கொடுக்காதது வந்து ஒரு சில காரணங்கள் இருக்கலாம் இன்னொரு கரெக்டா ரீச் ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு ஒரிஜினல் கண்டென்ட் கூட இல்ல படத்துல ஒன்னு கூட ஒரிஜினல் இல்ல இல்ல ஒன்னாவது காப்பி அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிடுங்க நான் எதுவுமே வந்து சினிமாவே விட்டுறேன் எதுவுமே நீங்க சினிமால பாக்காத கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும் ஒரிஜினல் கன்டென்ட் மட்டும் தான் இருக்கும் கண்டிப்பா வந்து நான் எந்த படத்துல இருந்தும் சுருட்டல எங்கிருந்தும் காப்பி அடிக்கல எந்த படத்தோடய நீங்க என்னோட படத்தை நீங்க கம்பேர் பண்ணி பேசவே முடியாது அந்த அளவுக்கு இட் இஸ் ஒரிஜினல் கண்டென்ட்

நீங்களே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன் நான் விட்டு படம் எடுத்திருக்கேனா இல்ல ஆக்சுவலி வந்து ஒரு கரெக்டான யதார்த்தமான குடும்ப படம் எடுத்திருக்கேன் நான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வந்து நடக்கிறது பேர் விட்டுனா அப்ப எந்த புருஷனும் பொண்டாட்டியும் வந்து குழந்தையும் பெத்துக்க முடியாது கல்யாணமும் பண்ணிக்கிறது வேஸ்ட்ங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரொமான்ஸ் இருக்க தான் செய்யணும் அது யதார்த்தமா காமிச்சிருக்கேன் ஆனா வல்கரா எங்கேயுமே நான் வந்து விஜுவலா காட்டல நீங்க படத்தை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும் யாராவது ஒருத்தர வந்து சீன் டிஸ்கிரைப் பண்ண சொல்லுங்களேன் தில்லு இருந்தா தைரியமா டிஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க இது வரைக்கும் யாராவது ஒரு சீனால் சொன்னாங்களா அந்த மாதிரி தான் இருக்கும் நீங்க போய் பார்த்தா உங்களுக்கு புரியும் சீரியஸ்லி ஐ எம் வெரி ப்ரௌட் ஆஃப் வாட் ஐவ் டான் பிகாஸ் விஷுவலி நான் வந்து வல்கரட்டி எதுவுமே காட்டல புருஷ பொன்னாட்டிக்குள்ள இருக்கிற தாம்பத்தியத்தை எப்படிங்க இங்க தப்பா சொல்லுவீங்க அப்படித்தானே இருக்கணும் அதை நம்ம தப்பா காட்டவே இல்ல எல்லாமே அண்டர்ஸ்டுட் தான் எப்படி குழந்தை பிறகுது அப்புறம் இது என்ன கேள்விங்க ஒரு சிலர் சொல்றாங்கன்றதுக்காக ப்ளீஸ் டோன்ட் பிலீவ் தட் தட் இஸ் நாட் த ட்ரூ அவர் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அவ்வளவு அன்யூன்யம் இல்ல யதார்த்தம் இல்லன்னா புருஷனும் விட்டு போயிடுவான் பொண்டாட்டியும் விட்டு போயிடுவா அது அவங்க மேபி அதனால்தான் நிறைய டிவோர்ஸுங்களும் நடக்குது பிகாஸ் தட் இஸ் நாட் வே அதர் தென் அபியூஸ் எமோஷனலி பினான்சியலி பிசிக்கலி ஒருத்தங்க போட்டு அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க இல்ல நம்ம கிட்ட இருந்து வந்து திருடுறாங்க இல்ல நம்மளை ஏமாத்துறாங்கன்றதை தவிர மத்தபடி புருஷன் பொண்டாட்டி பிரிகிறாங்கன்னா அப்ப அவங்களுக்குள்ள ஒரு இன்டிமசி இல்லன்னு தான் அர்த்தம்

பிகாஸ் கிரியேட்டர்ஸ்க்கு வந்து வந்து ப்ரொவைட் பண்றவங்க எந்த இருந்தாலும் சரி உங்க ரொம்ப ரொம்ப தேவை கண்டிப்பா அது இல்லாம எங்களால பண்ண முடியாது நீங்க என்கரேஜ் பண்ணீங்கன்னா இந்த இந்த படத்தை பாருங்க படங்கள் மாதிரி முடங்கி கிடக்கு வில் கம் வித் குட் ஏற்கனவே ரிலீஸ் பண்ண முடியாத ப்ரொடியூசர் நல்ல படங்கள் வச்சிருப்பாங்க வி வி கேன் கேன் சப்போர்ட் அவர் சேனல் நல்ல இருந்தா ஆனா இது சக்சஸ் பண்ணா மட்டும்தான் என்னால அது பண்ண முடியும் ஒரிஜினல் கண்டென்ட்டும் எடுத்துட்டு வர முடியும் மற்றவங்களையும் சப்போர்ட் பண்ண முடியும் அதுக்கான பிளாட்ஃபார்ம் நம்ம கிட்ட இருக்கு ஸோ ஐ ஆம் நாட் ஃபார் மணி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நடிகை நடிகர்கள் எவ்வளவு உச்ச நடிகர்கள்லாம் பணம் வாங்கி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க நான் உங்க அன்புக்காக தான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அதை போய் கீழே கமெண்ட்ல சில பேர் எழுதும் போது சகிக்க முடியல ஸோ அண்டர்ஸ்டாண்ட் மை லவ் ஐ அம் டூயிங் திஸ் நான் வேற யாருக்கும் விக்கல நான் வந்து என் நம்மளோட ஓன் சேனல்ல தான் கொண்டு வரேன் சோ கோ அண்ட் டூ த ரைட் திங்